அனைவரையும் TSM மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு பள்ளிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்வையற்ற ஆசிரியர் மாணவர்களுக்கு திருக்குறள், பழமொழி, வாய்ப்பாடு என சொல்லிக் கொடுக்கிறார்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாய்ப்பாடு.
வாய்ப்பாடு.
ரெண்டாவது வாய்ப்பாடு யார் யாருக்கு தெரியும்? 4 2 2 2 4 தெரியுமா? உனக்கு தெரியும். சரி, தெரிஞ்சவங்க ஃபர்ஸ்ட் சொல்லிடட்டும். அவங்க சொல்றதை நீங்க கேளுங்க, தெரியாத நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா? முதல்ல யார் சொல்லுவா? மகேசன் சொல்லுமா ரெண்டாவது வாய்ப்பாடு. இசைக்கிறாஜ் சொல்லு, சொல்லுமா ரெண்டாவது வாய்ப்பாடு சொல்லுமா.
2 2 2 4 3 8 6 4 8 5 8 10 6 8 12 7 8 14 8 8 16 9 8 12 5 8 20 4 3 3 2 3 6 3 3 9 4 12, 5 3 15 4 3 18, 7 3 28, 8 3 24,
9 3 27.
9 3 27.
5 3 30. கை தட்டுங்க, கிளாப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? எல்லாருமே படிக்கல, நம்ம கத்துக்கிடணும். சரியா? வந்தா மகேஷ் பிள்ளை, அந்த பிள்ளை, இசைக்கிறாஜ் இவங்க எல்லாம் படிச்சிருக்காங்கல்ல, அதே மாதிரி நம்மளாலே முடியும்.
இல்ல டீச்சர், இப்ப பாய் வாய்ப்பா சொல்ல தெரிய மாட்டேன்.
என்ன நின்னாலும் ரெண்டாவது வாய்ப்பாடு நம்ம இங்க வந்து படிக்காததையும் படிச்சுக்கிடணும், அதுதான் சொல்றேன். சரியா? சொல்லி கொடுப்பா. இப்ப நீங்க எல்லாரும் சொல்லணும். சரியா? அசோக் ஸ்டார்ட்.
தீனால் சுட்ட புண்
தீனால் சுட்ட புண் உள்ளார் ஆறாது,
உள்ளார் ஆறாது, நாவினால் சுட்டவடு.
நாவினால் சுட்டவடு.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
தீனா சுட்டப்பு ஆறாது,
உள்ளாரும். வேகமா சொல்லக்கூடாது. தீனா
இல்ல, இப்ப நான் சொல்லித் தரேன்.
சுட்டப்பு ஆறாது,
உள்ளாரும்
உள்ளாரும் ஆறாது,
ஆறாது, நாவினா சுட்டவாடு.
சரி, சங்கர் சொல்லுங்க.
தீனால் சுட்ட புண் உள்ளார் ஆறாது, நாவினால் சுட்டவடு.
தீனால் சுட்ட புண் உள்ளார் ஆறாது, சுட்டவடு.
நாவினால் சுட்டவடு. 1ல இருந்து 20 வரைக்கும் சொல்லுங்க. சொல்லுங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10
1 2 3 4 5 6 7 8 9 10 11.
12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 19, 20.
Very good.
மேலும் தாங்கள் இப்பணிகளை நேரில் வந்து பார்வையிட அன்புடன் அழைக்கின்றோம். பிறந்த நாள், திருமண நாள், நினைவு நாள் மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு பிரார்த்தனை செய்து வருகிறோம். இந்த புனித பணிகளுக்காக தாங்கள் கருணை உள்ளத்தோடு ஒரு நேர உணவுக்காக தாங்கள் விரும்பும் நன்கொடைகள் மற்றும் பொருட்கள் கொடுத்து உதவ வேண்டும் என அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கணும்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி.